ஒரு பயிற்சியை செஞ்சா அப்பவே பலன் நம்மளால உணர முடியுமா? ஒரு பயிற்சியை செஞ்சா ஆச்சரியப்படத்தக்க அபூர்வமான பலனை நம்மளால ஃபீல் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியும். இந்த அனுபவத்தை கொஞ்சம் கேட்டு பாருங்க.
மொழி சேலத்துலேருந்து வரேன். அந்த முத்திரைகள் செய்ய ஆரம்பித்ததும், அது செய்ய ஆரம்பிக்கிற அன்னைக்கு டெஸ்ட் எடுத்துகிட்டு, சுகர் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு மாதம் கழித்து டெஸ்ட் எடுத்தேன், 100 பாயிண்ட் குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இப்போ தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன்.
ராஜ், மதுரையிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு டிப்ரெஷனாகவே இருப்பேன். தனியாக அதிகமாக யார்கிட்டையும் பேசுகிறதில்ல. அவங்க சொன்ன அந்த முத்திரை பயிற்சியெல்லாம் வந்து நான் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணேன். இப்போ வந்து நல்லா ரிலாக்ஸாக இருந்தது. உண்மையிலே நல்லா நல்லாயிருக்கு இது.
வணக்கம், என் பேர் ஆண்டோ, நாகர்கோவிலிருந்து வந்திருக்கேன். அதாவது சாருடைய கிளாஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மந்திரம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அவங்க சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஸில் இப்போ சொல்லியனால, ஏன்னா படித்த பசங்க எல்லாருக்குமே ஈஸியாக புரியும், எல்லாருக்கும் புரிகிற மாதிரி தான் இருக்குது. அதாவது எதுவும் வித்தியாசமாக அமானுஷ்யமாக எல்லாம் கிடையாது. சயின்ஸ் வித் ப்ரூஃபோட தான் சார் பேசிகிட்டு இருக்காரு.
பேர் சிவகாமி கனி. நான் யோகாவில் டாக்டரேட் முடிச்சிருக்கேன். ஐயா சொன்னாங்க, நீங்கள் vasi yokam பண்ணிவிட்டு இப்போ இங்கே வந்திருக்கீங்கன்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாங்க. நான் சொல்கிறேன், யோக பயிற்சி மூலம் தியானத்தை அடைஞ்சு முக்தி அடைகிறதுக்கு வழி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுலேயுமே சமாதி அடைகிற நிலையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இந்த உலகத்தில் பிறந்துட்டீங்க, உங்கள் கர்ம வினை பயனை அடைஞ்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் வந்து இறைவனை அடைய முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஐயா வந்து இந்த அமாவாசை திதி மூலம் நம்ம முன்னோர்களை தோஷத்தை வந்து நீக்கிக்க முடியும், அப்போ அதன் மூலம் நம்மளோட கர்ம வினை பயனை நம்ம வேகமாக அழிச்சிக்க முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்தேன். அதை வந்து ஐயா வாய்ப்பு எடுத்து bogar பெருமானுக்கு நன்றி சொல்கிறேன். ஐயா சொல்லி கொடுத்ததில் வந்து இந்த மாதிரி அமாவாசை திதி அன்று நம்ம சுய தர்ப்பணம் பண்ணுறது மூலம் நம்ம கர்ம வினை பயனை முக்தி அடைய வச்சு நம்ம வந்து அந்த 3 தீ சொன்னார்ல, அது வந்து யோக கலையில் வருது. நம்ம இடகலை பிங்கலை நம்மளோட சுழுமுனை நாடியை ஏற்றி முக்தி அடைய முடியும் அப்படின்றத நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் எவ்வளோ தான் டாக்டரேட் முடித்து தெரிஞ்சிருந்தாலும் அதை சித்தர்கள் முறைப்படி இங்கே வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்காண்டி bogar பெருமானுக்கும் ஐயாவுக்கும் நான் நன்றி சொல்கிறேன்.
பேர் சேகர், பெரம்பலூர்லேருந்து வரேன். எனக்கு 10 வருஷமாக இடுப்பு வலி இருந்து நிற்க முடியாது, நடக்க முடியாது. போன வருஷம் காட்டுக்கு உள்ளுக்கே போக முடியாது. ஆனால் சார் ஐயா சொன்ன முத்திரை செஞ்சு இந்த வருஷம் காட்டு வேலை முக்கால்வாசி நான் தான் செஞ்சேன். அந்த இடுப்பு வலி எல்லாமே பஞ்சாக பறந்துருச்சு.
அதற்காக இன்றைக்கி ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இது இது இந்த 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 அனுபவம் வாழ்நாள் ஃபுல்லாக தொடரும்னு ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ஐயாவுக்கும் காலத்தொட்டு வணங்குகிறேன்.
வணக்கம். Bogar சித்தாந்த சபைக்கும் நம்ம குருநாதருக்கும் முதற்கல் நன்றி. என்னோட பேர் யுகேஷ். இதுக்கு முன்னாடி நிறைய இந்த மாதிரி ஆன்மீக ரிலேட்டடாக நான் போகலை அப்படின்னாலும் இந்த Bogar மேலே அந்த அந்த வீடியோ பார்த்துட்டு, வீடியோ கூட இவரது நிறைய பார்க்கல, பட் அந்த பேர் வந்து ஒரு அட்ராக்ஷன் இருந்ததுனால தான் இனிஷியலாக நான் வந்தேன். ஸோ அதில் ஒரு நல்ல சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் பயிற்சி பண்ணதில் வந்து எனக்கு திருப்தி இருந்ததுனால தான் இந்த அமுத சுரபி யோகமும் இன்றைக்கி அட்டன் பண்ணேன். ஸோ இன்றைக்கி கிளாஸ் வந்து நிஜமாவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதாவது இந்த ஒரு yoga என்னோடய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, ஒரு yoga பண்ணுறோம் இது பண்ணுறோன்னா என்ன ஒரு பிரச்சனையாக இருக்கும்னா நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க, எதை ஃபாலோ பண்ணுறது எதை விடுறது அப்படின்னு பார்த்தே நிறைய நான் ஃபாலோ பண்ண முடியாமல் இது இருக்கேன். பட் இதில் மூணே மூணு விஷயம் ரொம்ப கிளியராக கிறிஸ்டல் கிளியராக வந்து அவங்க சொல்லியிருக்கிறத ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்றது இப்போ நான் கொஞ்ச நேரம் அந்த 15 மினிட்ஸ் பண்ண ப்ராக்டிஸ்லேயே என்னால் உணர முடிஞ்சது.
உங்க வாழ்க்கையில தலையெழுத்து சரியில்லை அப்படிங்கிற உணர்வோட உங்க வாழ்க்கை போகுதா அப்படின்னா, தலையெழுத்துன்னா என்ன, எப்படி உருவாகுது, எப்போ உருவாகுது அப்படிங்கிற ரகசியம் இது வரைக்கும் உங்களுக்கு தெரியலைன்னு அர்த்தம். தலையெழுத்துன்னா என்னங்கிற ரகசியம் தெரிஞ்சு அதை மாற்றும் வல்லமை கொண்ட ஒருத்தனை பத்தின ரகசியமும் தெரிஞ்சு அதை பயன்படுத்தக்கூடிய சூத்திரம் தெரிஞ்சா எவர் வாழ்க்கையிலும் தலையெழுத்தை மாற்றுவது என்பது மிக எளிமை. ஆம், அப்படிப்பட்ட ஒருவனுடைய வல்லமைகளை பேசும் அற்புதமான சூத்திரம்தான் தனஞ்செய தந்த்ரா.